களமிறங்கும் சி.பி.ஐ! ஆதாரங்களோடு களமிறங்கிய அண்ணாமலை amitshah விடம் கூறியது என்ன? kallakurichi மாவட்டம் கருணாபுரத்தில் சட்டவிரோதமாக kallacharaiyam விற்பனை நடைபெற்றுள்ளது. இதனை வாங்கி குடித்த பலருக்கு பல்வேறு உடல் உபாதைகள் ஏற்பட்டன. இதனையடுத்து kallacharaiyam குடித்து உடல் நலன் பாதிக்கப்பட்டவர்கள் மருத்துவமனையில் சிகிச்சைக்காக அனுமதிக்கப்பட்டனர். அங்கு சிகிச்சை பலனின்றி அடுத்தடுத்து பலர் பலியாகினர். 50 பேர் பலியாகியுள்ள நிலையில் மேலும் உயிரிழக்கக்கூடும் என்ற செய்திகள் வந்த வண்ணம் உள்ளது. இந்த சம்பவம் ஒட்டுமொத்த தமிழகத்தையே உலுக்கி போட்டுள்ளது. கள்ளச்சாராய விவகாரம் தொடர்பாக தமிழக அரசோ சிபிசிஐடி விசாரணைக்கு உத்தரவிட்டுள்ளது. kallakurichi கள்ளச்சாராய சம்பவம் தமிழகம் முழுக்க பெரும் அதிர்வலைகளையும் சோகத்தையும் ஏற்படுத்தியுள்ளது. இதனால் kallakurichi நகரமே சோகத்தில் மூழ்கியுள்ளது. நகரம் முழுவதும் மரண ஓலம் கேட்கின்றது. kallacharaiyam விற்கப்பட்ட பகுதி kallakurichi நகரின் மையப்பகுதி. இந்த kallacharaiyam விற்பனை நடந்த இடத்திற்கு அருகேதான் காவல் நிலையம் உள்ளது. அதன் அருகேதான் நீதிமன்றம் இருக்கின்றது. மாவட்ட தலைநகரத்தில் காவல் நிலையத்திற்கு பின்புறமே kallacharaiyam விற்கப்பட்டுள்ளது. கள்ளச்சாராய விற்பனையை கண்டுகொள்ளாமல் விட்ட அதிகாரிகள் யார்? இதற்கு பின்னால் யார் இருக்கிறார்கள் என்ற சந்தேகம் வலுத்து வருகின்றது. கடந்த ஆண்டு மரக்காணம் மற்றும் செங்கல்பட்டில் kallacharaiyam அருந்தி 23 பேர் உயிரிழந்தனர். அதற்கடுத்தும் அரசின் மெத்தன போக்கால் தற்போது kallakurichiயில் 50 பேர் உயிரிழந்த சம்பவம் மக்களிடையே பெரும் அதிர்ச்சியை உண்டாக்கியுள்ளது. kallakurichi மாவட்டத்தில் kallacharaiyam ஆறாக ஓடுகிறது. இங்கு எப்போது வேண்டுமானாலும் சாராய சாவுகள் நடக்கலாம். அதற்கு தன்னால் பொறுப்பேற்க முடியாது என்று புலம்பியபடியே விருப்ப ஓய்வில் சென்ற SP Mohanraj தற்போது பேசுபொருளாக மாறியுள்ளார். அவர் பயந்தபடியே கள்ளச்சாராய மரணம் என்ற கொடூரம் நடந்துள்ளது. சங்கராபுரம் ரிஷிவந்தியம் பகுதியில் அதிக கள்ளச்சாராய விற்பனை நடப்பதை அறிந்து அதனை தடுக்க போலீசாரை முடுக்கிவிட்டுள்ளார் SP Mohanraj. கள்ளச்சாராய வியாபாரிகளை கைது செய்ய உத்தரவிட்டார். இந்த தகவல்கள் அந்த பகுதியில் இருந்த திமுக முக்கிய புள்ளிகளுக்கு சென்றது. அவர்கள் மோகன்ராஜிடம் நேரடியாக பேசி கள்ளச்சாராய விற்பனை விஷயத்தில் தலையிடாதீர், வியாபாரிகள் மீது நடவடிக்கையும் எடுக்கக்கூடாது என மிரட்டியுள்ளனர். ஒரு கட்டத்தில் தான் மாவட்ட எஸ்பியாக இருக்கும்போது தன் அதிகார வரம்புக்குள் இருக்கும் பகுதியில் சாராய சாவுகள் நடந்தால் தனக்குத்தான் அவப்பெயரும் சிக்கலும் வரும் என்று அஞ்சினார் மோகன்ராஜ். அப்படி ஒரு பதவியே வேண்டாம் என ஓய்வு பெற 8 மாதங்கள் இருக்கும் போதே விருப்ப ஓய்வில் சென்ற சம்பவம் நடந்துள்ளது. மேலும் கள்ளச்சாராய விற்பனைக்கு துணை சென்ற அரசு அதிகாரிகள், அரசியல்வாதிகள் என அனைவரின் தகவல்கள் மற்றும் ஆதாரங்களை அண்ணாமலையிடம் கொடுத்துள்ளார்கள் முன்னாள் IPS அதிகாரிகள் என்ற தகவல் வெளியாகியுள்ளது. மேலும் அனைத்து ஆதாரங்களையும் உள்துறை அமைச்சர் amitshah விற்கு annamalai அனுப்பியுள்ளாராம். மேலும் annamalaiக்கு போன் செய்து kallakurichi மரணம் தொடர்பாக விசாரித்தும் உள்ளார் amitshah. மேலும் annamalai மத்திய அரசுக்கு கடிதம் ஒன்றை எழுதியுள்ளார். இதில் தமிழக அரசும் காவல்துறையும் விசாரணை நடத்தினால் கள்ளச்சாராய விவகாரத்தில் உண்மை வெளிவராது. எனவே மத்திய அரசு CBI விசாரணைக்கு உத்தரவிட வேண்டும். கள்ளச்சாராய விவகாரத்தில் தமிழக அரசும் போலீசும் தான் பொறுப்பேற்க வேண்டும். போலீசுக்கு தெரிந்தே பொதுமக்கள் புழங்கும் இடத்தில் kallacharaiyam விற்பனை செய்யப்பட்டு வந்துள்ளது. கடந்த ஆண்டு மரக்காணம் மற்றும் செங்கல்பட்டில் kallacharaiyam அருந்தி 23 பேர் பலியாகியுள்ளனர். பள்ளி மற்றும் காவல் நிலையம், நீதிமன்றம் அருகிலேயே kallacharaiyam விற்பனை செய்யப்பட்டு வருகின்றது. திமுகவினர் துணையுடன் kallacharaiyam விற்பனை செய்யப்படுவதாக நம்பத்தகுந்த வட்டாரங்களில் இருந்து தகவல் கிடைத்துள்ளது என தெரிவித்துள்ளார். மேலும் தமிழக அரசின் நடவடிக்கைகளை தீவிரமாக கண்காணித்து வருகிறதாம் மத்திய அரசு. விரைவில் தமிழக அரசிடமிருந்து இந்த வழக்கை CBI வசம் கொண்டு வருவதற்கு சட்ட நடவடிக்கைகளை மேற்கொள்ளும் என தகவல்கள் தெரிவிக்கின்றன. அது மட்டுமில்லாமல் kallakurichi சம்பவம் குறித்து பொதுநல வழக்குகள் பதியவும் பாஜக தயாராகி வருகின்றது.
இதுபோன்ற முக்கிய நிகழ்வுகள், அரசியல் தகவல்களை ஆழமாக மாறுபட்ட கோணத்திலும் அறிந்து கொள்ள மறக்காமல் உங்கள் Tnnews24 digital பக்கத்தை பின்பற்றிக் கொள்ளவும்.